Master காமி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி வச்ச முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா பாஜக ஓபிஎஸ் சசிகலா கொடுத்துருன்ற பயம் இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சார். இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துகிற முயற்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. இது முக்கியமான காரணம் பாஜக சுழற்றி விட்டுட்டு ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வந்தோம்னா இரட்டை இலை பிரச்சனையை வச்சு பார்த்தீங்கன்னா பாஜக டெல்லி மிரட்ட முடியாது. அதே மாதிரி எடப்பாடி அணியை பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்ஸை பிரிச்சாங்க. இப்போ சி வி சண்முகத்தை பிரிக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கதா சொல்லிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் போய் பேசியிருக்காரு. வட மாவட்டங்களில் சி வி சண்முகம் பவர்ஃபுல்லான ஆள். ஒருவேளை சி வி சண்முகத்தை துணை முதலமைச்சர் பதவியை கேண்டிடேட் நிப்பாட்டும் போது அந்த வாக்கில் பார்த்தீங்கன்னா முழுமையாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்றி விடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியை உடைக்கணும்னு சொல்கிறக்காண்டி வைகை செல்வனை பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் சந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு உரையாடல் பண்ணுறாரு நயினார் நாகேந்திரன். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு. அண்ணாமலை டைரக்டாக அட்டாக் பண்ணுவார் அதிமுகவை. ஆனால் நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏக்கள்கிட்ட போய் பேசுறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பேசும் பொருளாக இருக்குது. முன்னாள் அமைச்சர்லாம் சர்வசாதாரணமாக பேசுகிறாரு. நீங்கள் சொல்லலாம் அதிமுகவில் முன்னாடி இருந்தவர்னால போய் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு ரீசனாக இருந்தாலுமே ஸோ இப்போ டேரெக்டாக அவங்க இடத்துல போய் பேசுகிறத பார்த்தா எடப்பாடி அணியும் உடைக்க போகிறாங்கன்ற ஒரு எண்ணம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலுமே கூட்டணி ஆட்சி தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்கிறது. ஆனால் சுலபமாக பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கிற ஒரே வழி ஓபிஎஸ், சிபிஎஸ், சசிகலாலாம் இணைஞ்சா சுலபமாக ஜெயிக்க முடியுன்றதான் வந்து ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அது நடக்குமான்றது சந்தேகம். ஓபிஎஸ்ஸும் இணைக்க விடாமல் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ரொம்ப முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கே வரமாட்டேன்னு சொன்னார். திடீர்னு கூட்டணி வர்றதுக்கு முக்கியமான காரணமே இரட்டை இலை விஷயம் தான். அப்போ ஓபிஎஸ்ஸையும் இணைச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி இணைச்சிருவாரு. ஓபிஎஸ் வந்து அதிமுக இணைச்சிட்டாருன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா பலமாயிரும். திருப்பி பழைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக போயிரும்னு சொல்றாருக்காண்டி தான் வந்து இணைப்பே நடக்காம பார்த்தீங்கன்னா டெல்லி வச்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ இப்போ திருப்பி ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தீவிரமான பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கதா சொல்றாங்க. அந்த பொருளாளர் பதவியே முக்கியமான பதவியே அந்த நாலு பேர் எடப்பாடியோ எடப்பாடி பார்த்தீங்கன்னா சொல்கிற விஷயம் ஓபிஎஸ் உட்பட அந்த மூணு எம்எல்ஏக்கள் இருக்காங்களா அந்தந்த தொகுதியிலே அவங்க திருப்பி சீட்டு கொடுத்து நிற்கட்டும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இறங்கி இருக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. இதுதான் இப்போ பரபரப்பான நியூஸ். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.